தமிழ்நாடு கள் இயக்கத்தின் தலைவருமான தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பனையேறிகளுக்காக சிறப்பான முறையிலே செயல்பட்டு கடுமையான நேரங்களில் கூட பனையேறிகளை மனதில் வைத்து அவர்கள் வாழ்வாதார முன்னேற்றத்திற்காக இன்று வரை செயலாற்றிக் கொண்டிருக்கும் எங்கள் ஐயா நல்லுசாமி அவர்களை நினைத்து அவர் வாழ்த்தை பெற்று தமிழ்நாடு மரமேறும் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு பனையேறிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் கிராமணி நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் என் அன்பு சகோதரர் பாண்டியன் அவர்களுக்கு இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா அவர் பாண்டியன் எது குறிப்பாக சொல்றோம்னா நிறைய விஷயங்கள் இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மற்ற எல்லா மாவட்டத்துக்குமே இன்னைக்கு போய் சிறப்பான முறையில் இந்த மரம் ஏரிகளுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். எங்களுக்கு ஒன்றே ஒன்றுதான், ஏன் நாங்கள் அரசை எதிர்க்கவில்லை, காவல்துறையை எதிர்க்கவில்லை, எந்த தேவையில்லாத செயல்களிலும் நாங்கள் ஈடுபடுவது இல்லை. எங்களுக்கு ஒன்றே ஒன்று, இந்த கல் தடையை நீக்குங்க. இது வந்து தாய்ப்பாலுக்கு நிகரானது, இது மருத்துவ குணம் வாய்ந்தது, இயற்கை எண்ணெய் கொடுத்த வரப்பிரசாதம், இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஆனா எந்த வகையில இதற்கு ஒரு தடையை போட்டு மரமேறும் என் சொந்தங்களை பனையேறிகளை வஞ்சிப்பதும் அவர்களின் அந்த பொருட்களை சேதப்படுத்துவதும் தகாத வார்த்தைகளை பேசுவதும் இந்த தொழில் என்னன்னா வேற தொழிலை போய் செய்டான்னு சொல்வதற்கும் யாருக்குமே அதிகாரம் இல்லை. இது எங்களுடைய குலத்தொழில், பரம்பரை பரம்பரையாக நாங்கள் செய்யும் இந்த தொழில். ஆகையால இதை வந்து நீங்க விட்டுடுங்கன்னு சொல்வதற்கும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி மனசை கஷ்டப்படுத்துவதற்கும் அந்த நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த அவர்களின் பொருளாதாரத்தை பின்னுக்கு தள்ளுவதற்கும் யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை. அரசியல் சட்டம் அதை சொல்லல. எல்லோருக்கும் எல்லாம் தான் என்றுதான் இயற்கை படைப்பு. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்ன்றதுதான் அரசாங்கம் அதை பார்த்துக்கணும். ஆனா எல்லாத்தையும் கவனம் செலுத்துற அரசு இது ஏன் இவ்வளவு நாள் கண்டுகொள்ளாம இருக்காங்க என்பது புரியல. இதுக்கு முன்னாடி இருந்த அரசாக இருக்கட்டும், இப்ப ஆண்டு கொண்டு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாக இருக்கட்டும், ஏன் இதை இவங்க இவ்வளவு காலதாமதம் படுத்துறாங்க, இதை கவனிக்காம இருக்கிறாங்கன்ற நிச்சயமா தெரியல. இது ஒரு ஷாக்கிங்கா தான் இருக்கு. நிறைய பேர் போராடிட்டு வராங்க, நாங்க மட்டும் கிடையாதுங்க, இதற்காக நிறைய பேர் குரல் கொடுத்துட்டு வராங்க. ஆனா மக்கள் தயவு கூர்ந்து இதற்கு நீங்க ஆதரவு குரல் நீட்டணும். ஏதோ உங்க கல் இயக்கத்துக்கு போராடுறாங்க, ஏதோ குரல் கொடுக்குறாங்கன்னு நினைச்சுக்காதீங்க. கல் தடையை நீக்கி கல் உபயோகத்துக்கு வந்தால் நிச்சயம் இது மக்களும் பயன்பெறுவான். ஏன்னா அவனுக்கு உடம்பெல்லாம் சரியாகும். மக்க மக்களுக்கு வந்து அது மருத்துவ குணம் வாய்ந்தது என்பதால அவங்களுக்கும் அது நல்லதுதான். ஸோ மக்களும் இதை நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா தளபதியார் அவர்களுக்கு எங்களுடைய இந்த மூன்று அமைப்பின் சார்பாக ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம். தயவு கூர்ந்து இதுக்கு நீங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கல் தடையை நீங்க நீக்க வேண்டும். இந்த பனையேறிகளின் வாழ்வாதாரத்தை நீங்கள் காப்பாற்றி கொடுக்க வேண்டும். நீங்கள் செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி.
அரசு டாஸ்மாக் கடையை விற்பனையை அதிகரிக்கிறது தான் இது போன்ற கல்லுகளை வந்து தடை போட்டுன்னு வராங்கன்றதை நம்பலாமா? அதே போன்று இது அரசு வந்து கவர்மெண்ட்டே இதை வந்து தடை பண்ணுறதுக்கு இது என்ன காரணம்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் சொன்னேனே, முதல் அரசாக இருக்கட்டும், இப்போ ஆண்டு கொண்டிருக்கிற அரசாக இருக்கட்டும், இதை ஏன் இவ்வளோ காலதாமதம் படுத்துறாங்க இந்த தடையை நீக்குவதற்கு? நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த அந்த மது அந்த விஷயத்துக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை மக்களுக்கு பாதிப்பான விஷயத்தை அது நடைமுறையில் இருக்கு. அதுக்கு எவ்வளோ போராட்டம் நடக்குது, ஒயின் ஷாப்பை மூட சொல்லி எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. ஆனால் அவங்க அதை காதில் எடுக்கல. இது நல்ல விஷயமான இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வர சொல்கிறோம். இதுக்கு ஏன் இவ்வளோ தாமதம் படுத்துறாங்கன்றது எங்களுக்கு புரியல. இது வேடிக்கையாக தான் இருக்கு.
இப்போ டிஜிபி சைலேந்திர பாபு ஐயா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அஹ், பனை ஏரிகளை வந்து யாரும் அந்த அந்த அளவுக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் இருக்கும்போது உத்தரவு போட்டாங்க.
கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழக முதல்வரின் அறிவுறுத்தலின்படி தமிழக டிஜிபி, முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு ஐயா அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டார்.
ஆனா
தகாத வார்த்தையை பயன்படுத்தாதீங்க, பொருட்களை சேதப்படுத்தாதீங்க, அவங்கள ரொம்ப துன்புறுத்தாதீங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை வந்தது. அந்த அறிக்கைக்கு பின்பு இவ்வளோ கெடுபிடிகள் இல்லை, அவரவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தோம். இப்போ இந்த ஒன் இயராக ரொம்ப கெடுபிடி அதிகமாக இருக்கின்றது. நாங்கள் மனுக்களாக தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அமைதியான முறையில் எங்களுடைய ஆதங்கத்தையும் எங்களுடைய கஷ்டங்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் இப்போ எல்லாருமே ரொம்ப ஒற்றுமையாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். கிராமிய நாடார் அமைப்பாக இருக்கட்டும், எங்கள் சமுதாயத்தை சார்ந்த வேறு அமைப்புகளாக இருக்கட்டும், மரமேறும் தொழிலாளர்கள் சங்கமாக இருக்கட்டும், விவசாய சங்கமாக இருக்கட்டும், எல்லோருமே படிப்படியாக படிப்படியாக ஒன்றாக சேர்ந்து கொண்டே இருக்கின்றோம். இது காலப்போக்கில் இன்றைக்கு ரொம்ப விழிப்புணர்வு வந்திருக்கு மக்களிடத்தில். இது இப்படியே கண்டு கொள்ளாமல் போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வரக்கூடிய தேர்தலை தயவு கூர்ந்து எல்லாரும் உற்று நோக்கணும். நிச்சயம் இது இப்படி தொடர்ந்து கொண்டே போனால் நாங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இணைந்து ஒரு பேரியக்கமாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மாநிலத்தில் அனுமதி இருக்கு, கேரளால இருக்கு, பாண்டிச்சேரியில இருக்கு, ஆந்திரால இருக்குன்னு சொல்றோம். இங்க மட்டும் ஏன் இந்த தடை என்பதுதான் எல்லோருக்கும் உங்களுக்கு இருக்க ஆச்சரியமான கேள்விதான் எங்களுக்கு இருக்கு. அதை நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பதில்.
இப்போ இந்த தடை வந்து இருபத்தி ஆறுல பிரதிபலிக்குமா?
நிச்சயம் பிரதிபலிக்கும்.
கண்டிப்பாக பிரதிபலிக்கும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து பணமேறி சொந்தங்களுக்கு சார்பாக இதே இப்போ இருக்கும் தமிழக முதல்வர் அவர் முதல்வர் ஆவதற்கு முன்னதாக நமக்கு நாமே திட்டத்தில் இங்கு இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பாக இடைக்கழி நாடில் ஒரு ஒரு கேம்ப் போட்டு எல்லாருடைய மனக்குறையும் கேட்டு இதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கிறன்றதுக்காக சொல்லியும் எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை.
யார் இதற்கு ஆதரவு கரம் நீட்டுகின்றார்களோ நிச்சயம் அவர்கள் பெரும்பான்மையை வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே இடம் பிடிப்பார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் சொல்வதை சொல்லிட்டோம், அப்புறம் அவர்கள் கையில் முடிவிருக்கின்றது. நன்றி.
ஓகே.
தமிழ்நாட்டில் மட்டும் எண்பத்தைந்து ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலிருந்து கல்லுக்கு தடை இருக்கிறது. இந்த தடையானது எந்த விதமான அறிவியல் பூர்வமான ஆய்வின் அடிப்படையிலும் பண்ணாமல் உள்நோக்கத்தின் அடிப்படையில் இந்த தமிழ்நாட்டில் க- தடையை செஞ்சிருக்காங்க. இந்த எண்பத்தேழு ஆண்டுகளாக பனையேரிகள் சந்தித்த இன்னல்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அவர்களுடைய அடையாளத்தை இழந்து பனையேரிகள் வந்து தங்களுடைய சொந்த தொழிலை விட்டு பல லட்சக்கணக்கான பேர் வந்து வெளியேறி இருக்காங்க. இந்த சூழல்ல இப்பொழுது கல் எமது உணவு, கல் எமது உரிமை என்று நாங்கள் முழக்கத்தோடு நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை கையில் எடுக்கும் போது காவல்துறையை வைத்து மிக கொடுமையான முறையில் இங்கே வந்து தாக்குதல் நடத்தி பனையேரிகளை வந்து அவங்க மேலே வன்முறையை ஏவிட்டு இருக்குது இந்த அரசு. இது கொஞ்சம் கூட நியாயம் அல்ல. பனையேரிகள் பனையேரிகள் என்பவர்கள் வந்து குற்றவாளிகள் அல்ல. அவங்க வந்து இந்த நாட்டின் குடிமக்கள், இந்த சட்டத்திட்டத்துக்கு அடங்கி வாழ்கின்ற குடிமக்கள். அவங்க அவங்கள வந்து குற்றவாளிகளாக குற்றப்பரம்பரைகளாக மாற்றியிருக்கிறது இந்த அரசு. இந்த அரசுனா இந்த அரசு மட்டும் கிடையாது, தொடர்ந்து இந்த தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஆண்டு கொண்டிருக்கிற எல்லா அரசுமே பனையேரிகளுக்கு வஞ்சனை செய்கின்ற, பனையேரிகளுக்கு துரோகம் செய்கிற அரசாக தான் இருந்திருக்கின்றன. இந்த கல் தடையை உடனடியாக நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. பனையேரிகள் மீது தொடர்ந்து நடத்தப்படுகிற இந்த வன்முறைகள் நிறுத்தப்பட வேண்டும், உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், தமிழக முதலமைச்சர் உடனடியாக இந்த கல் தடையை நீக்க வேண்டும்.
நாங்கள் ஒன்றாக சேர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு ஒரு நிகழ்வாக நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அந்த பலம் எங்களுக்கு பெருகி வந்து கொண்டிருக்கின்றது. இது நிச்சயம் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நாளை வருங்காலத்திலே இதற்கு வழிவகை கிடைக்கவில்லை என்றால், இந்த தடை நீக்கவில்லை என்றால், இது தொடர் தொடர்ந்து நடக்குமே ஆனால் நிச்சயம் இது ஒரு மிகப்பெரிய பிரதிபலை பிரதிபலையை இந்த தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தும் என்று சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுக்கு நல்லது நடக்கும் என்று நம்பிக்கை இருக்கின்றது. இந்த அரசு இந்த தடையை தயவு கூர்ந்து நீக்க வேண்டும். மரமேறும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். நன்றி.